ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அபி கடையில் அவங்க அப்பாவையும் அம்மாவையும் கடை கொடுத்தவங்க வந்து அப்படியே மானங்கட்டத்தனமாக பேசுகிறாங்க. என்னய்யா கடை வியாபாரம் நல்லா போயிட்டுருக்கு, என் வட்டி கடனை கொடுக்கல அப்படிங்கிறாங்க. அப்புறம் அபி பக்கம் திரும்பிட்டு, என்னம்மா ஊருக்கு போயிட்டு அள்ளிக்கிட்டு வர போறேன் கட்டிக்கிட்டு வர போறேன்னு போனேன், என்னாச்சு அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் நல்லவர்னு நினச்சி தானே உங்கள்கிட்ட வாங்கினேன், இப்படி வந்து அசிங்கப்படுத்திருக்கீங்களே எங்கள் அப்பா அம்மாவை அப்படிங்கிறாங்க. நீ காசை கொடுத்தா நான் ஏமா செய்ய போகிறேன், நீ அன்னைக்கு என்ன தெய்வம்னு சொன்ன காசு வாங்கையில, இன்னைக்கு என்னடா இப்படி பூதம்னு சொல்றியே அப்படிங்கிறாரு. ஒழுங்கு மரியாதையா எனக்கு இந்த மூணு நாள்ல பணம் வேணும் அப்படின்ட்டு போயிடுறாங்க. அப்படியே எல்லாரும் அபி இருந்துட்டு என்னால தானப்பா இதெல்லாம் அப்படிங்கிறாங்க. விடுமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே அணுவுக்கு கால் பண்ணுறாங்க அவங்க மாப்பிள்ளை. நான் யாருன்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் யாருங்க? நான் தாங்க உங்களுக்கு மாப்பிள்ளை பார்த்தாங்களே அவங்க அப்படின்னு சொன்னோன்னே, அறிவு அறிவு பேசுகிறேங்க அப்படிங்கிறாரு. அப்படியே ஓ சொல்லுங்க அப்படின்னு விட்டேத்தியா பேசுகிறாங்க அனு. உடனே ஏங்க என்கிட்ட பேசுங்கங்க, நீங்கள் ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட கேட்டுக்கங்க, அதனால தான் இந்த நம்பர் என் நம்பர்னு சொல்லத்தான் அடித்தேன் அப்படின்னு பாவம் அவர் அசடு வழியே பேசுகிறாங்க. அனு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வச்சிடுறாங்க பேசிட்டு. அபி இருந்துட்டு பேசுக்கா பேசுக்கா சந்தோஷமா பேசு அப்படின்ட்டு மாப்பிள்ளை தானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எழுந்திரிச்சு போறாங்க. இங்கே ராகவ் வீட்டை காமிக்கிறாங்க. ஆகாஷ் அப்படியே சந்தோஷமா பாடிக்கிட்டு இருக்காங்க. ராகவ் போயிட்டு என்னடா என்ன குஷியா இருக்க? ஆமாண்ணா, எப்போ அனு உனக்கு கால் பண்ணி பேசினாங்களோ அப்பவே எனக்கு சந்தோஷம் ரெண்டு மடங்கு வந்துருச்சு, எனக்கு இனி பயம் இல்லை கவலை இல்லை அப்படிங்கிறாங்க. பரவாயில்லடா அப்படிங்கிறாங்க. உன் காதல் மேல உனக்கு அவ்வளவு நம்பிக்கையா அப்படிங்கிறாரு. ஆமாண்ணா, அதை விட உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ எப்படி எங்களை சேர்த்து வச்சிருவ அப்படிங்கிறாங்க. எனக்கு சந்தோஷமா இருக்கு, அந்த வாழ்க்கையை நான் வாழ போற வாழ்க்கையை நினைச்சு சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு பிளைட் டிக்கெட் கொடுக்குறாங்க. என்ன இது அப்படிங்கிறாங்க. கோயம்புத்தூர் போறதுக்கு டிக்கெட் என்ன? என்னடா ஒரே நாள்ல கிளம்பணுங்கிற? ஆமாண்ணா, எனக்கு ஒவ்வொரு நாளும் தாமிக்க தாமதிக்க தாமதிக்க அனு என் கையை விட்டு போயிடுவானா ப்ளீஸ்ண்ணா அப்படிங்கிறாரு. ஏய் வேலையெல்லாம் இருக்குடா ஆஃபீஸ்ல, ஏதாவது ஒரு ஆள்கிட்ட ஒப்படைச்சிட்டு வரணும்டா, அதுக்குள்ள வர முடியுமாடா அப்படிங்கிறாரு. ஆனா ஏன்னா நீ லாவண்யாட்ட விட்டுட்டு வானா ப்ளீஸ்ண்ணா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. ஐயோ என் தம்பியை பாரு என்னடா இப்படி பண்ற, நானாச்சுன்னு சொன்னேன்ல, இல்லைண்ணா இல்லைண்ணா ப்ளீஸ்ண்ணா அப்படின்னு சொல்லி ஐஸ் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வாடா கிளம்புவோம், வீட்டில் போய் அப்பா அம்மாட்ட பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அடுத்து வந்து வீட்டுக்கு கீழே போறாங்க. பாட்டிலாம் எங்கேடா போறீங்க அதுக்குள்ள அப்படிங்கிறாங்க. ஆகாஷ் ரொம்ப சங்கடமா இருக்கான், என்னோட ஆஃபீஸ் டூர் வரேங்கிறான், எங்கே போறீங்க அப்படிங்கிறாங்க. டக்குன்னு கோயம்புத்தூர்னு சொல்லாம ராகவ் ஒரு ஐடியாவோட சொல்றாரு. அந்த மும்பை ஒரு அந்தந்த ஊரை சொல்றாங்க, சேலம் கோயம்புத்தூர் அப்படின்னு நடுவுல சொருகிறாரு. அந்தந்த ஊருக்கெல்லாம் போயிட்டு வர்றோம் அப்படின்ட்டு வேணான்னு சொல்றாங்க ஆகாஷ் அப்பா. அதுக்கப்புறம் சம்மதிக்க வச்சிடறாரு ராகவ். அடுத்து பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க. ஃப்ளைட்டு ஃப்ளைட்டேறி கோயம்புத்தூர் வராங்க தம்பி காதலுக்காக. ஆனால் ஆகாஷ் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீ இந்த அளவுக்கு என் காதலுக்கு சப்போர்ட்டாக இருப்பேன் நான் நினைக்கவே இல்லை ராகவ், எனக்கு அதுதான் பக்கபலமே அப்படிங்கிறாங்க. டேய் உனக்கு உன் காதல் முக்கியம்னா எனக்கு என் தம்பி நீ முக்கியம்டா அப்படிங்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா அப்படிங்கிறாங்க. ஆகாஷ் முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம், இந்த பிள்ளை செத்திருந்தா என்ன ஆயிருந்திருக்கும் அப்படின்னு தோணுது. கதைக்கு தாங்க.
அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் போகிறாங்க. ஒவ்வொரு வீடாக அவங்க போயிட்டு வீட்டு வாடகை கேட்குறாங்க. ஏன்னா அவங்க மூணு மாதம் சுற்றுலான்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க வீட்டில், இங்கே இருந்து மனசை மாற்றுறதுக்காண்டி. அதனால ஒருத்தவங்களோட டூலெட் போட்டு போட்டிருக்கு, ஆனால் அடுத்தவங்க விட்டாச்சு அடுத்தவங்க விட்டாச்சுன்னு சொல்கிறாங்க. என்னடா பண்ணுறது, வீடே கிடைக்கலையே அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்காரு ராகவ். காரில் உட்காந்துட்டு வெளியில் உட்காந்துட்டு அப்படியே முன்னாடி உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறது வீடு கிடைக்கலையே அப்படிங்கல. அந்த டை அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா அபி பைக்கில் வர்றாங்க. அப்படியே பைக் இறங்கிட்டு என்ன நம்ம டென்ஷன் பார்ட்டி வண்டி மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிக்கிறாங்க. இவங்க டென்ஷன் பார்ட்டிங்கிறாங்க. ராகவ் என்ன சொல்கிறாங்க ஆகாஷ்கிட்ட, உனக்கு உன் அணுவை பார்க்க போகிறதுல சந்தோஷம் இருக்குது, ஆனால் எனக்கு அந்த மூஞ்சி விளங்காதவா புரியாதவ மூஞ்சில நான் முழிக்கணுமே அப்படின்னு அபியை பார்த்து சொல்கிறாங்க. உடனே ஆகாஷ், அப்படிலாம் நினைக்காதண்ணா, அபி ரொம்ப நல்ல பொண்ணு, பரவாயில்ல எனக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, நான் அணுவை பார்த்துக்கிறேன், நீ அபியை மெயின்டைன் பண்ணு அப்படிங்கிறாரு. சரி சரிங்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.